ஹலோ மக்களே, happy new year. New year எதுவுமா பார்ட்டி பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, புதினாவும் பாத்திரமும் கூட இருக்கேன். ஏன்னா வந்து நியூ இயருக்கு நான் வந்து நிறைய பேருக்கு சமைக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் சமைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி சமைக்கும் போது தான் வந்து இப்போ ஆரம்பிக்கும் போதே தக்காளி ஒன்று நசுங்கி போயிருந்தது, அப்புறம் பச்சை மிளகா ஒன்று வந்து அழுகி போயிருந்தது. இதெல்லாம் வச்சு நான் சமைக்கிறதுக்கே எப்படியும் வந்து நைட்டு 12 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். 1ஆம் தேதி நைட்டு 12 மணி எப்போ செய்வேன்னு எனக்கு தெரியல. பல டிஷ் செய்யலான் இருக்கேன். ஏன்னா ஒரு டிஷ் எப்படியுமே ஒழுங்காக எனக்கு வராது. ஸோ நிறைய டிஷ்ஷு செஞ்சால் ஏதாச்சும் நான் ஒன்றாவது நல்லா இருக்கும்ல, அந்த கான்செப்டில் நான் நிறைய டிஷ் செய்ய போகிறேன். அண்டு இந்த நியூ இயர் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்ட்டு நீங்களும் பாருங்கள். இதை பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் நேபாள் பார்டரில் இருக்காங்க. இந்த வீட்டுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கிச்சனில் நடக்கிற ஒரு கலவரமும் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. காலையில் உட்காந்து கேடிவி பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாமல். அட்லீஸ்ட் ஹாப்பி நியூ இயராவது சொல்லுங்கள் guys. Hello, happy new year சொல்லு.
Happy new year.
பாய்.
நான் இப்ப எங்க இருக்கேன்? என்னது அலங்காரம் தோரணம்?
ஹலோ, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஏதோ டிஷ்ஷெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து கேபேஜ், அதுக்கப்புறம் மிக்ஸ்ட் வெஜ் சம்திங்கு, அதுக்கப்புறம் இது வந்து குருமா, அதுக்கப்புறம் இது வந்து தக்காளி சாதம், அதுக்கப்புறம் இது வெறும் சாதம், இதுக்குள்ளே ரசம் இருக்குது, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே கிரேவி இருக்குது. ஆனால் இதெல்லாம் நான் செய்யலை, என் ஃப்ரெண்டு செஞ்சது. அண்டு இதில் வந்து பிரியாணி இருக்குது, அதுக்கப்புறம் இதில் வந்து டால் இருக்குது, இருட்டாக இருக்கானா, அப்புறம் ரைத்தா இருக்குது, இதுக்குள்ளே வந்து சிப்ஸு வரும், அண்டு இதுக்குள்ளே வந்து ஸ்டார்டர் வரும்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா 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 லே லா லா லா.
இப்படி ஏழை ஜனங்களுக்கெல்லாம் நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு சாப்பாடு போடுவோம். இதோ இந்த மறைஞ்சிருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு போடுவோம். இங்க பாருங்க, ஏதோ ஒளிச்சு வச்சு சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஹாப்பி நியூ இயர் சொல்றா.
நார்த் இந்தியன் நாஸ்தாவா?
இல்ல இல்ல, இத்தாலியன் பாஸ்தா. இன்னைக்கு பத்தியா டீசெண்டா தான் சாப்பிட்றேன்.
ஏதாவது பக்கத்துல கேவலமா வச்சிருப்பியே. சி கைடு. இது என்ன கருமம்?
கருமம் இல்லடா, குருமா. நல்லா இருக்கும், ட்ரை பண்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ரொம்ப தப்புங்க.
இப்போ வந்து டம்சி விளையாடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து டப்ஸி விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
இங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப.
அங்க என்ன போட்டிருக்கு?
தக்கம்.
தங்கப்ப தக்கம்.
அப்படி படிக்க கூடாது.
எப்படி படிக்க கூடாது?
அதான் தப்பு. கொஞ்சம் இங்க பாருங்க, சேர்த்து வச்சு படிங்க.
என்ன தப்பு?
தில்லு முள்ளு.
தங்க பதக்கம். எப்படி?
ஏய், போஸ்ட் அடிச்ச முட்டாளா? படிக்கிற நான் முட்டாளா? தெரிஞ்சேதான் பிரிச்சு அடிச்சு வச்சிருக்கான். ஐயா.
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம். கேட்டியா கண்ணு, அப்பா சொன்னதை கேட்டியா? நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்த்தி கிடக்குது. ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
இதுதான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்தவங்க எல்லாரையும் ஒன்று கூடி ஒரு இடத்துல நிற்க வச்சு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு நாங்கள் கத்திட்டு வீடியோ ஆன் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆடியோ ஆன் பண்ண சொன்னால் அந்த தற்குறி, அதாவது நான் தாலி கட்டி என் கணவர் வந்து ஆன் பண்ண மறந்துட்டான். ஸோ அதனால் வாய்ஸ் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. அதனால தான் நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் நல்லதாக ஒரு கேக் கட் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த டேவை வந்து ஜாலியாக முடிச்சிட்டோம்.
சோலி முடிச்சு.
ஸோ இப்போ நைட்டு டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மணி, அதாவது ஜனவரி 1 இல்லை ஜனவரி 2. ஆனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதோட பின் விளைவுகள் என்னன்னா நீங்களே பாருங்கள். இந்த பாத்திரம்லாம் பப்பரப்பான பல்ல காட்டிட்டு என்னை வந்து வா வா அப்படின்னு கூப்பிட்டுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நான் முடித்து இற கட்டி வச்சு தேய்ச்சி வைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 2 நாள் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். நார்மலாக இருந்தாலே 2 நாள் ஆகும், இல்லைன்னா ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை அடுத்த நியூ இயர் கூட ஆகலாம். So until then, bye to all of you from Enthusiastic.